இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒரு விஷயம் எனக்கு நடக்குது, அதுக்கு நாலேஜ் எடுத்துடுறேன். நாலேஜ் எடுத்துட்டு சரி விட்டு கொடுத்துட்றோம், எப்படின்னு போட்டோம் அப்படின்ட்டு ஒரு ரிலாக்ஸ் ஆயிடுறேன். ஆனா ஆன பிறகு என்னையும் அறியாமல் என் மனம் வந்து அவர்கள் அப்படி செய்திருக்கிறான் இல்லையா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி பண்றாங்க, அவங்க இப்படி இருந்தா நல்லா இருக்குங்க, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு அதை பற்றின சிந்தனைகள் எனக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஒரு சைடு நாலேஜ் எடுத்துட்டு ரிலாக்ஸ் ஆனாலும் அவங்ககிட்ட பேசும்போதும் சரி அவங்க இஷ்டம் என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுறேன். ஆனா முடிச்சுட்டு நான் இங்க உட்காந்துருக்கும் போது அதை சுற்றியே என்ன ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஏன்னா அந்த விஷயம் எனக்கு எதிராக நடந்திருக்கு, ஆனா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் நாலேஜில், பட் ஆனா உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்வி வந்து பொதுவா இருக்கும் எல்லாத்துக்கும். இல்ல ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒண்ணு வந்து நாலேஜ் 100% பியூரா எடுத்திருக்கணும். அந்த நேரத்துக்காக நம்ம வந்து சாதகா பீரியட்ல இருக்கிறதுனால அந்த நேரத்துக்காக சரின்னு பல்ல கடிச்சிட்டு ஒரு நாலேஜை எடுத்துட்டு ரிலாக்ஸ் ஆயிடணும். மீண்டும் வந்து அது ஓட தலைப்பட்டு. அப்போ 100% பியூரா நாலேஜ் எடுத்தோம்னா அது ஓடவே ஓடி இருக்காது. பட் ஆனால் அங்கே வந்து ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு எனக்குள்ளேயே. ஆனால் ஒரு நாலேஜை பேஸ் பண்ணி ஒன்று நான் வந்து முடிவு பண்ணிடுறேன், ஆனால் சும்மா இருக்கும்போது அது என்னை விடலை அப்படிங்கிறது புரியுது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அந்த ஓடும்போது ரெண்டு விஷயத்த பண்ணணும். முதல்ல ஓடுது அப்படிங்கிறத நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஓடும்போது அது நான் தான் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அதுவே எப்ப கன்ஃபியூஷன் இருக்காது, இன்னொருத்தர் வேற ஒருத்தர், அவங்க அக்காவோ இல்ல அவங்க அம்மாவோ வேற யாரோ வந்து, இல்ல மூன்றாவது நபர் வந்து ஒரு டிசிஷன் எடுத்துட்டு இவ ரிலாக்ஸ் ஆயிட்டா, அவங்க வந்து நீ ஏன் இப்படி டிசிஷன் எடுத்த, அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அவர்கள் புலம்பிட்டு இருந்தா நம்ம தெளிவா சொல்லிடுவோம், அவங்கள கணக்கு எடுக்க மாட்டோம். ஆமா இவங்களுக்கு என்ன தெரியும், நம்ம டிசிஷன் எடுத்துட்டோம், இவங்க அவங்க வியூவை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம யார் பேச்சை கேட்கணும், ஞானதேவரை பேச்சை கேட்கணும். குரு சொன்னதை கேட்டாச்சு, அதன்படி நடந்தாச்சு. நான் பார்த்து சும்மா இருந்தா இதுங்க வந்துடுது, வேலை வெட்டி இல்லாம ஊர் பேச்சு பேசுறது, ஊர் கதை பேசுறது அப்படின்னு ஒரு 4 பேர் வந்து, என்ன ஏன் தான் இப்படி இருக்காங்களோம்மா, ஏன் தான் உனக்கு இப்படி ஒரு கஷ்டமா, இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள வந்து ஈஸியா நெக்லெக்ட் பண்ணிடுவோம். ஆமா இவங்களுக்கு என்ன தெரியும். ஆனா இங்கே பேசுவதும் நம்முடைய சப்கான்சியஸும் நான் அல்லன்னு புரியணும், அது வேற யாரோ.
அது புரியாத வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். நான் தெளிவா நாலேஜ்ல எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு அங்க மறுபேச்சு என்ன இருக்கு? ஆனா நான் நாலேஜ்ல எடுத்த பிறகு ஊர்ல இருந்து 4 பேர் சொல்லுவான் இது தப்பு. ஆனா அவன் வியூவை சொல்லிட்டே தானே இருப்பான். அது அவனுடைய வியூ. அதை வந்து நம்ம கன்சிடரே பண்ண மாட்டோம். இப்ப எங்க பெரிய குழப்பம் வந்துருதுன்னா, எனக்குள்ள இருக்கும் என்னுடைய சப்கான்சியஸ் நான் வேறங்கிறது ஒரு அறிவு நமக்கு இல்லவே இல்லை. அந்த அறிவு இருந்துச்சுன்னா தெளிவா அதை கன்சிடர் பண்ணாம, ஓ அந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான், ஆமா வந்துட்டான் ஆரம்பிச்சிட்டான், சரி எப்போ பேசி முடிச்சுட்டு போவானோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அவனை நெக்லெக்ட் பண்ணிட்டு உட்காந்துருப்போம், இல்லைன்னா டைவர்ட் பண்ணிடுவோம், நம்ம வேற ஏதாவது வேலையை பார்ப்போம், அவன் ஏதாவது சொல்லி தொலைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஈஸியாக டைவர்ட்டும் பண்ணிடுவோம், நெக்லெக்டும் பண்ணிடுவோம். அடுத்தவனா இருந்தா இங்கேயும் என்னுடைய சப்கான்சியஸ் அடுத்தவன் தான், அது நான் அல்ல. அதுவும் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறோமா, அவன் வந்து என்னை ஹெல்ப் பண்றவன் இல்லை, அப்பப்ப என்னை ஏமாத்தி துரோகம் பண்றான். அவன் பேச கேட்டுட்டு ஒண்ணு பண்ணணும்னா பண்ண பிறகு சொல்லுவான், ஏன் பண்ண, பண்ணாம இருந்திருக்கலாம்ல, ஒழுங்கா நாளைக்கு தானே முடிவு எடுப்பேர்ல அப்படின்னு பிளேட்டு மறுபடியும் அப்ப சொல்றதெல்லாம் அவன், பழியெல்லாம் நமக்கு. இதுதான் சப்கான்சியஸோட வேலை. ஏன்னா சப்கான்சியஸ்ல ஒருத்தன் இல்லை, நான் முன் ஜென்மங்களில் எடுத்த பிறவிகள் அனைத்தும் உள்ளே இருக்கிறது. மாடு, நரி, நாய், பேய் எல்லாம் உள்ளே இருக்கு. அது அது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும், என்ன பண்ணாலும் உள்ள இருந்து ஒண்ணு சொல்லிட்டே இருக்கும். அதுதான் சொன்ன, பக்கத்து வீட்டுக்காரங்க 10 கேரக்டர்ல இருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணாலும் மீதி 9 கேரக்டர் ஒண்ணு சொல்லதானே செய்யும். எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்ப நம்ம யூனிட்ல தெளிவா நாலேஜ்ல இருந்து எடுத்துட்டோம். மீதி 9 விமர்சனங்கள் வரலாம் செய்யும். அதே அந்த விமர்சனம் எனக்குள்ளே இருந்து வரும். எப்படி வெளியில இருந்து வருகின்ற விமர்சனங்களை தெளிவா வந்து நான் வந்து அதை ஒதுக்குறேனோ, அப்படி எனக்குள்ளே எழுகின்ற அந்த எண்ணங்களையும் ஒதுக்க பழகணும். ஒரு உதாரணத்துக்கு நேற்று ஒரு பையன் வந்து நான் அவங்க பேசும்போது சொல்லியிருந்தேன், உள்ள இருந்து அது சொல்லுதுல சார், அது நான் தானே அப்படின்னா. அது பதிவுடா. இப்ப உதாரணத்துக்கு ஒரு படம் எடுத்துக்கலாம். எந்த படம் எடுத்துக்கலாம், இப்ப ரஜினிகாந்த் படம்னா காலா அப்படின்னு ஒரு படம் நடிச்சாரு, அடுத்து ஜெயிலர்னு ஒரு படம் நடிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலா படத்துல ஒரு கேரக்டர் இருக்கு, அந்த கேரக்டர் வந்து ஒரு கேரக்டர், காலா படம் ஒரு கேரக்டர். ஜெயிலர் படம் வந்த பிறகு காலா படத்துல இருக்கிற அந்த கேரக்டர் ஜெயிலர் படத்துக்கு வச்சு வருமா?
டோட்டலா அதை கணக்கிலே எடுக்கக்கூடாது. கேரக்டர் பத்தி காலா படம் நீங்க தானே, அவன் புரியாதவன் என்ன சொல்லுவான், அது வேற படம்னு புரியாதவன். போன படத்துல நீங்க என்ன இப்படி தானே சொன்னீங்க எதிரிய, இப்ப இந்த இடத்துல எதிரி எப்படி பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொன்னது அது காலா, இது ஜெயிலர், அது வேற இது வேற, அங்க இருக்கிற கேரக்டர் வேற இங்க இருக்கிற கேரக்டர் வேற, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு முழுசா புரிஞ்சவன் அந்த காலால அவன் தானே நடிச்சிருக்கான். இப்ப இந்த காலாங்கிறது வந்து நமக்கு ஒரு பிறவி இல்லைன்னா இந்த பிறவிலேயே இந்த கேட்ட கேள்விக்கு நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடி அவ ஒரு 20 வயசுல நாளைக்கு வர்றா, 25 வயசுல நாளைக்கு வர்றான்னு 25 வருஷத்துக்கு முன்னாடி காலா கேரக்டர் அது வேற கேரக்டர். அது லைஃப் இண்டஸ்ட்ரீஸ் இருந்துகிட்டு இருக்கிறவன சண்டை போட்டுக்கிட்டு என் வழிக்கு கொண்டு வர்றதுக்கு அடம் பிடிச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு ஏங்கிட்டு இருந்த ஒரு கேரக்டர். இப்ப அந்த கேரக்டர் சீன் மாறிடுச்சு. இப்ப நான் சாதகா பீரியட்ல இருக்கிறேன், நான் ஆனந்தத்தை நோக்கி செல்ல விரும்புறேன், நான் வந்து பெர்மனன்ட் பிளிஸை நோக்கி செல்ல விரும்புறேன்னு ஒரு கேரக்டர் மாத்திட்டேன். நான் மாத்தினாலும் 25 வருஷம் நடிச்ச அந்த அந்த கேரக்டர் இருக்கு, அது தன்னோட வேலையை பார்த்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி காலாங்கிறது அதே மாதிரி பிறவிகள், ஒவ்வொரு பிறவியும் 70-80 வருஷம்னா அத்தனையும் உள்ள இருக்கு. அதே மாதிரி அவர் 80 வருஷம் காலா படம் நடிச்சு அடுத்து ஜெயில படிக்கும்போது அதோட வாசனை இங்க வரும். ஆனா அதை கன்சிடர் பண்ண உருப்படுமா? அது வேற. எப்படி அடுத்தவர்களை எதிர் வீட்டுக்காரனை சொல்லும்போது தெளிவா தெரியும் இது நம்ம பிரச்சனை, நமக்கு தெரியும், அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு அந்த சூழல் தெரியாது. அவர் அங்கிருந்து கமெண்ட் அடிச்சுட்டு இருக்காரு, நம்ம இங்க இருந்து கமெண்ட் அடிக்கலையா? இங்க இருந்து நம்ம கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கும்போதே கமெண்ட் அடிப்போம், சரியா விளையாட தெரியல, என்னடா இந்த டவுனுக்கு இவனை போய் அனுப்பிச்சிருக்கான், கேப்டன்ஷிப் சரியில்லை. இங்க இருந்து நம்ம கமெண்ட் அடிக்கிறோம், அங்க போய் கிரவுண்ட விளையாடுறவனுக்கோட ப்ரெஷரு பிரச்சனை யாருக்கு தெரியும்? அப்ப நம்ம கமெண்ட் எல்லாம் அந்த கேப்டன் எடுத்துட்டு இருந்தானா உருப்படுவானா? அந்த மாதிரி நம்ம சப்கான்சியஸ்ல இருந்து உள்ள இருந்து ஏதாவது ஒன்று சொல்லணும். எதை சொன்னாலும் நம்ம விமர்சனம் பண்ணிட்டு தான் இருப்போம். அப்படி விமர்சனத்துக்கு பண்ணும், அது நான் அல்ல அப்படின்னு அதை நெக்லெக்ட் பண்ணணும். உடனே பயந்துடக்கூடாது. ஐயோ நான் தான் நாளைக்கு எடுத்துட்டேன் இல்லை, நீங்க வாயை மூடணுமே, இப்ப நான் நாளைக்கு எடுத்துட்டா எதிர் வீட்டுக்காரன் வாயை மூடணும்னு நம்ம எதிர்பார்ப்போமா? அவன் நம்மளை அங்கீகரிக்கணும், அவன் நம்மளை ரெகனைஸ் பண்ணணும், அவன் நம்மளை துதி பாடணும், அவன் நம்மளை சூப்பர்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோமா? இன்ஃபேக்ட் அவன் சூப்பர்னு சொல்லக்கூடாது. அவன் சூப்பர்னு சொல்லிட்டா நம்ம தப்பு பண்றோம். ஏன்னா அஞ்ஞானிகள் எந்த விஷயத்தில் விழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த விஷயத்தில் ஞானி உறங்கி கொண்டிருப்பான், ஆப்போசிட்ல இருப்பான். அப்போ அவன் சப்கான்சியஸ் வந்து தப்பு தப்பா சொல்லுது அப்படின்னா நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ஸோ அந்த மாதிரி அது நான் அல்ல அப்படின்னு தெளிவா எடுத்துக்கிட்டு கான்சியஸ்ல, அதுவும் கான்சியஸ்ல நாலேஜில் நம்ம வந்து என்ன முடிவு பண்றோமோ அதோட ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்த பிறகு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம எதிர் வீட்டுக்காரங்க, ஊர்க்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, அவன் ஒப்பீனியனை சொல்லுவான். அதை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம சப்கான்சியஸும் ஒரு 50 கேரக்டர் இருக்கு, அது தன்னுடைய ஒப்பீனியனை சொல்லும், அதை கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அது நான் அல்ல அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னா இந்த கேள்வியே வராது. ஐயோ எனக்குள்ள ஏதோ போல, நீ அதோட இணைய போயினானே அது அது நீ அல்லையே, அது உன் கலர், நீ தான் நான் கான்சியஸ்ல தெளிவா ஒரு முடிவு எடுத்துட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டே, ஒரு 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 வெறுப்பு இல்லாம ரிலாக்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லை. இப்போ இதை கன்சிடர் பண்ணோம்னா தேவையில்லாத அவங்க மேல ஒரு வெறுப்பு வரும். அடுத்து அந்த வெறுப்புனால ஒரு ரியாக்ட் பண்ணுவோம், அப்புறம் நம்மளே உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கணும். ஸோ இது புரிஞ்சிருச்சுன்னா தெளிவாயிரும். நான் அல்ல, இவன் அறிவாளியும் இல்லை, என்னுடைய சப்கான்சியஸ்ல முட்டாள்தனம் இருக்கு, என்னுடைய சப்கான்சியஸ்ல கிரிமினலிசம் இருக்கு, என்னுடைய சப்கான்சியஸ் எனக்கு துரோகம் பண்ணக்கூடிய சப்கான்சியஸும் இருக்கு, எனக்குள்ள எல்லா கேரக்டரும் இருக்கு. ஏன்னா அத்தனை ஜென்மம் வந்திருக்கேன். ஒரு ஜென்மத்துல பைத்தியமா இருந்திருப்பேன், ஒரு ஜென்மத்துல துரோகியா இருந்திருப்பேன், ஒரு ஜென்மத்துல வில்லனா இருந்திருப்பேன், ஒரு ஜென்மத்துல பயந்தாங்குழியா இருந்திருப்பேன். எல்லாம் உள்ள இருக்கு. அது தக்கான்னு பயம், ஒண்ணு பயத்தை காட்டும், ஒண்ணு மிரட்டும், ஒண்ணு நம்மளை துரோகம் பண்ண செய்யும், எல்லாம் உள்ள இருந்து வரும். நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அது அது வாட்டு அங்கங்க ரியாக்ட் ஆயிடும். அதை கன்சிடர் பண்ணாத. அம்மா அந்த நேரத்துல எதை நினைக்கணுமோ அதை தான் நினைக்கணும். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது 1008 வண்டி சத்தம் கேட்குது, சும்மா ஏதாவது பார்த்துட்டு எத்தனை பேர் போறான், எத்தனை சத்தம் கேட்குது, நம்ம நம்ம ரூட்டை பார்த்து போட்டுருது இல்லையா? அந்த மாதிரி போக ட்ரை பண்ணணும். அதுக்கு ஒரு நாலேஜ், அது நான் அல்ல, தேவையில்லாம அந்த சப்கான்சியஸ்ல ஒட்டிக்கிட்டு இது நினைக்குதே, இது இப்படி செய்யுதே, இது ஏன் ஐயையோ ஐயையோ நான் நினைக்கிறேன், அது நினைக்குதுன்னு சொல்றது இல்லை, ஐயோ நான் நினைக்கிறேன், ஐயோ நான் நம்மளா தேவையில்லாம நானும் இல்லாத ஒன்றுகிட்ட போய் என்னை ஒட்டுனா கஷ்டம்தான் படுவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெளிவாயிடலாம். புரிஞ்சதா?